ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 566வது ஸ்லோகம். சங்கே பதாவணி சதா பரிச்சின்வதி த்வம் ரங்கேசிது சரண பங்கஜ சௌகுமார்யம் அக்ரே மகோபிஹி அருணோபல மௌக்திகானாம் ப்ராஜ்யாம் வினிக்ஷிபசி பல்லவ புஷ்ப பங்க்திம். சங்கே பதாவணி சதா பரிச்சின்வதி த்வம் ரங்கேசுஹு சரண பங்கஜ சௌகுமார்யம் அக்ரே மகோபிஹி அருணோபலமௌக்திகானாம் ப்ராஜ்யாம் வினிக்ஷிபசி பல்லவ புஷ்ப பங்க்தீம். பல்லவ புஷ்ப பங்க்திம்னா வரிசைன்னா தெரியும் உங்களுக்கு. பல்லவன்னா கொடி, புஷ்ப பங்க்தீம் பல்லவ புஷ்ப பங்க்தின்னா பூக்களோடு இருக்கிற கொடி அது இருக்கும். என்ன இருக்குன்னு பாருங்கள். இப்போ பதாவணி பாதுகையே தொம் தேவரீர் ரங்கேசிது ஸ்ரீரங்கராஜனுடைய சரண பங்கஜ திருவடித்தாமரைகளின் சௌகுமாரியம் அழகு மற்றும் மென்மையை சதா எப்பொழுதும் பரிச்சின்வதி ரசனையோடு அனுபவித்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறேன். பரிச்சின்வதி அர்த்தமாது ஸ்ரீரங்கராஜனுடைய திருவடித்தாமரைகளின் அழகையும் மென்மையையும் எப்பொழுதும் ரசனையோடு அனுபவித்து கொண்டிருக்கிறது பாதுகை. அக்ரே உமது மேற்புறத்தில் பதிந்திருக்கிற அருணோபல மாணிக்கமும் மௌக்திகானாம் முத்துக்களும் மகோபிகி சிறந்த வண்ண ஒளிக்கிரணங்களை வெளியிட. அவர் மகோபிகி தான் எழுதியிருக்கார், சிறந்ததான ஒரு சீன் அப்படின்னு தான் எழுதியிருக்கார். நாம் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். சிறந்த வண்ண ஒளிக்கிரணங்களை வெளியிட அது நீண்ட பாஜ்யாம் அப்படின்னா நீண்ட பல்லவ புஷ்ப பங்கி புஷ்பங்களை உடைய கொடிகள் பெருமானின் திருவடிகளை வினிக்ஷிபசி தேவரீர் அணைத்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. சங்கே என்று அடியேன் கருதுகிறேன். மேலே சங்கே இருக்கா, அது கருதுகிறேன். அர்த்தமானது இந்த மாணிக்கமும் முத்துக்களும் சிறந்த வண்ண ஒளிக்கிரணங்களை வெளியிட அது நீண்ட புஷ்பங்களை உடைய நீண்ட கொடிகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமான் திருவடிகளை வினிக்ஷிபசி தேவரீர் அணைத்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. அது பாதுகையே இந்த கொடியார்துன்னு அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? ஸ்லோகம் அப்படி இருக்குது. சங்கே பதாவணி சதா பரிச்சின்வதி த்வம் ரங்கேசுது சரண பங்கஜ சௌகுமார்யம் சரண பங்கஜ சௌகுமார்யம் அக்ரே மகோபிः அருணோபலமூர்த்திகானாம் ப்ராஜ்யாம் வினிக்ஷிபசி பல்லவ புஷ்ப பங்க்திம். இந்த வினிக்ஷிபசி அப்படின்னு பாதுகை அணைத்து பாதுகை சொல்கிறார், நீர் அணைத்து கொண்டிருக்கிறீர்னு. அது எப்படி அணைத்திருக்குன்னா இந்த பல்லவ புஷ்ப பங்க்தியும் இவைகளை கொண்டு அணைத்து கொண்டிருக்கிறது. இந்த பல்லவ புஷ்ப பங்க்தியும் எங்கேருந்து வந்தது? இந்த மாணிக்கமும் முத்தும் வெளியிடுகின்ற ஒளிக்கதிர்கள் தான் அந்த கொடிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.